ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான அத்தியாயம் வருகிறோம். ஸ்ரீவித்யில தேவ ஆராதனை மகத்துவம் அப்படின்றது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றி பல தகவல்கள் சொல்ல போகிறார். முதல்ல spiritual செக்லூஷன்ஸ் அப்படின்றது, அதாவது அதுதான் தனித்திரு, விழித்திரு, பசித்திரு அப்படின்னு சுவாமி ராமலிங்க சுவாமிகள் சொல்கிறார் இல்லைங்களா? அது மாதிரி இந்த ஆன்மீகத்திலையும் நீ வந்து இந்த மாதிரி தனித்திருக்க பழகி கொள்ள வேண்டும்பா, அல்லது விலகி இருக்க வேண்டும். எதிலிருந்து விலகி இருக்க வேண்டும்? உன்னுடைய புலன்களுடைய பிடியிலிருந்து நீ விலகி இருக்க வேண்டும். ஐம்புலன்களுடைய செயல்கள் மனிதனை அல்லோல கல்லோலப்படுத்துது இல்லையா? உன் மனதில் எண்ண ஓட்டங்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குது இல்லையா? அதிலிருந்து நீ விலகி இருக்க வேணுங்கப்பா. அதான் ஆன்மீகத்தில் இந்த விலகி இருத்தல், தனிமையில் இருத்தல், இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த நிலையில் நீ இருக்கிறதுக்கு பழகி கொண்டு வர வேண்டும் அப்படின்றத பற்றி தான் ஒரு உபத்தலைப்பாக வச்சிருக்கார். They are moments of self consecration in the divine. அந்த மாதிரி நீ தனிமையில், அதாவது புலன்கள் பிடியிலிருந்து நீ விலகி இருந்தேன்னா, அல்லது மனதில் புலன்களுடைய சலனங்கள் முற்றிலும் அடங்கிய நிலையோ, இல்லை சித்தவிருத்தி ஓரளவு கட்டுப்பட்ட நிலையிலோ, ஒரு நல்ல மௌனத்தில் இருக்கக்கூடிய நிலையை நீ பழக்கப்படுத்தி வந்தால் அந்த நிலை தான்ப்பா நீ தேவ பிரதிஷ்டை. அல்லது அந்த அந்த அதாவது அப்படி நீ இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து ஒரு புனிதமான ஒரு நிலையை நோக்கி நகரும்பா அப்படின்னு சொல்றார். அதாவது நீ புலன்கள் வய சம்பந்தப்பட்டிருந்தா கர்ம வினை பயன்களால் இழுத்தடிச்சுன்னு போயிடும். மனம் வந்து பொதுவாக மனம்னால அது உல்லாசத்தை நாடுறது தான், புரியுங்களா? அது ஏதாவது ஒரு இது அப்படி இப்படி அப்படி இப்படின்னு அது ஒரு தாட்டை விட்டுன்னு தான் இருக்கும் மைண்டில். அதனால தான் சொல்கிறாரு, அதெல்லாம் நீ விலகுனாதான்ப்பா, அதுலேருந்து விலகி இருக்கிறதுக்கு நீ பழகிக்கணும். அப்போது அந்த அந்த செல்ஃப் கான்சக்ரேஷன், சுயமாக நீ அந்த மாதிரி ஒரு கான்சக்ரேஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது வந்துட்டு புனிதப்படுத்துதல். அந்த நீ நீ உன்னுடைய மனதையே நீ புனிதப்படுத்தி வைக்க வேண்டும். தெய்வீக எண்ணங்களை அதில் உதயமாக செய்து மனதை வந்து புனிதமான நிலைக்கு கொண்டு போக வேண்டும் அப்படின்னு. டீப் இன்டு it, நீ அந்த மாதிரி ஒரு ஆழ் நிலைக்கு நீ அந்த மனதை அப்படி கொண்டு போனேன்னா, புலன்கள் பிடியிலிருந்து விலகி சித்த விருத்தியிலேருந்து விலகி நீ மனதுடைய ஆழ்நிலை, அதான் ஆழ்மனம் ஆழ்நிலைன்றது அதான். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நீ ஆழ்ந்து போனேன்னா will wake up to அப்ரோக்ஷக ஞானம். அப்போ உனக்கு இந்த இந்திரிய ஞானம் கிடையாதுப்பா. இந்திரிய ஞானம்தான் ரொம்ப மனிதனை வந்து தூண்டுதல் கொடுக்கக்கூடியது, மனதை பரபரப்பாக்கக்கூடியது. புத்தி எங்கெங்கேயோ அலப்பாய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பதிலாக அதற்கு எதிர்ப்பதத்தில், இந்திரிய ஞானத்திற்கு எதிர்ப்பதம் எதுனா அதுதான் அப்ரோக்ஷக ஞானம். அந்த மாதிரி அப்ரோக்ஷக ஞானம் அப்படின்ற ஒரு நிலைக்குள்ள நீ ஆழ்ந்து போனேன்னா அந்த இடம்தான்பா சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு உன்னை மெல்ல மெல்லமாக உயர்த்தி கொண்டே வரும். It is conscious growth in the divine. அதான்ப்பா இறைவனுடைய பேரறிவில் நாளொரு மேனியும் பொழுதொருவனும் நீ படிப்படியாக வளர்ந்துன்னு வர. இன்னைக்கு கொஞ்சம் வளர்ந்த, நாளைக்கு கொஞ்சம் வளர்ந்த, நாளை அதை மாதிரி உன்னுடைய வளர்ச்சி ஒவ்வொரு இதுலையா நிலைகளை கடந்து மேல் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். புரியுங்களா? அதுதான் முக்கியம்னு சொல்கிறார். ஆஸ் அப்ரோக்ஷ ஞானா டிபெண்ட்ஸ். எப்போ மனிதனுக்கு இந்த அப்ரோக்ஷக ஞானம் வந்து அது அந்த அதனுடைய ஆழத்தில் நீ உள்ள நுழையும் பொழுது இப்படிப்பட்ட அனுபவங்கள்லாம் உனக்கு கிடைக்கும்பா. அது அந்த தெய்வீகத்தை நோக்கி சாதகன் வந்து படிப்படியாக மேலேறி போவான். Introspective self abide to aprokshaka jnana in depth of Deva Pragya in cosmic is cosmic. அதான்ப்பா அந்த தேவ பிரக்ஞை அப்படின்னு, அதான் அந்த மனிதன் இருக்கிறதுனா தேக பிரக்ஞை. தேக பிரக்ஞை தேகாபிமானம், அது அதுதான் ஈகோன்னுவாங்க, அகங்காரம்னுவாங்க. அந்த தேக நினைவிலேயே கட்டுண்டு கிடக்குது. அதுக்கு எதிர்ப்பதம் எதுனா தேவ பிரக்ஞை, தெய்வீக நினைவுக்குள்ள ஆழுது. அந்த தெய்வீக நிலைக்குள்ள ஆழமாக போகிறதுக்கு உதவி பண்ணுறது தான்ப்பா அது அப்ரோக்ஷக ஞானம் என்பது. புரியுங்களா? அதுதான் செல்ஃப் அபைடுன்ற சுயமாக பின்பற்றி போகிறது. அதை எப்படிப்பா நீ பின்பற்றி போவேன்னா அந்த அப்ரோக்ஷ ஞானம் காட்டுற வழியிலேயே நீ அதை பின்பற்றிக்கிட்டே போகணுப்பா. அதான் செல்ஃப் அபைடுன்றது. அபைடுன்னா பின்பற்றி அது காட்டுற திசையிலேயே மனதை செலுத்தி கொண்டு போகுது. இப்போது மனம் என்பது நீ அந்த நிலைக்கு நீ அதை பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்தினா அந்த ட்ராக்ல அது போயினே இருக்கும். அது போகிற ட்ராக்லேயே நீ பின்பற்றி போகணும்பா, அவ்வளோதான்ப்பா. அது அது காட்டுற திசையிலே நீ போனேன்னா அந்த அப்ரோக்ஷ ஞானத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பல உண்மைகளை அதை உனக்கு உணர்த்தும். அதுதான்ப்பா காஸ்மிக்ன்றார். அப்படி அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா அதுதான் பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல். இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்ச சக்தியோட ஆற்றலை அதை அதுக்குள்ளே நீ இப்படி தான் பின்பற்றி தான் போகணும். அப்ரோக்ஷக ஞானம் காட்டுற வழியில பின்பற்றி போனேன்னா நீ அந்த பிரபஞ்சத்துடைய பேரறிவுக்குள்ள ஆழமாக போயிடலாம் அப்படின்னு சொல்கிறார். It is that conscience of தேவ கடாட்சம். அதான் தெய்வீக கடாட்சம் என்பது. தேவ கடாட்சம் அப்படின்னா தெரியுங்களா? பேரருள். நீ அந்த நிலைக்கு நீ வந்துட்டேன்னா அந்த சாதகனை தெய்வ கடாட்சம் சூழ்ந்து கொள்ளும். அது ஒரு தற்காப்பு அரண் மாதிரி, உன் உடலை சுற்றி ஒரு தற்காப்பு அரண் மாதிரி உருவாயிடுப்பா தேவ கடாட்சம்ப்பா. புரியுங்களா? தற்காப்பு அரண் என்னத்துங்களா? அப்போ உனக்கு எந்த ஒரு தீய நினைவுகளோ எண்ணங்களோ இல்லை உன்னுடைய மனம் வந்து அங்கே இங்கே அலை பாயறது, அப்படி போகிறது இப்படி போகிறது, இந்த மாதிரி எந்த ஒரு ஒரு பகீர் இதில் போகாமல் மனம் வந்து ஒரே நேர்கோட்டில் தைலதாரி போல சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி அந்த நிலைக்கு போயிடும்பா. அந்த தேவ கடாட்சம் தான்ப்பா உன்னை பாதுகாக்கக்கூடிய ரட்சையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. That presented Amarakavi four research work all to its. அதுதான்ப்பா அந்த தேவ கடாட்சம் சொல்லக்கூடிய அந்த நிலையில போய் தான் அமரகவி இந்த 4 கடைசி காலத்தில் தமக்கு அருள் புரியப்பட்ட 4 நூல்களை அவர் எழுதி வெளியிட்டார், எழுதி வச்சார். புரியுங்களா? அது எதுவும் அந்த அவருடைய வாழ்நாளில் அது வெளியில் வரல. 2007க்கு அப்புறமா தான் அதெல்லாம் வெளியில் வந்தது இல்லைங்களா? 4 புத்தகங்கள் அவர் உயிரோடு இருக்கும் பொழுது போட்டது ரெண்டே ரெண்டு புத்தகம் தான். ஒன்று the mystery of human life என்கின்ற நிஜானந்த போதம் 1000 பக்கம். ரெண்டாவது புத்தகம் என்ன பண்ணால் அதுதான்ப்பா தி சீக்ரெட் ஆஃப் தபஸ் அப்படின்ற புத்தகம். அதுக்கப்புறம் கடைசியில் 4 புத்தகம் எழுதினார். அந்த 4 புத்தகமும் அவர் காலத்தில் அது வெளியே வரல. 1993 வரைக்கும் அவர் காலத்தில் அது வெளியே வரணும்னு முயற்சி எடுத்தார். அந்த தகவல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை பற்றி பல இடத்துல பல பேரை போய் அதாவது கடித போக்குவரத்து மூலியமாகவும் பல, அதான் அமர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பழக்கம் என்ன கேட்டிங்கன்னா, எந்த முயற்சியும் அவர் சாதாரணமாக எடுத்துக்க மாட்டார். இடைவிடாத முயற்சி பண்ணுவார். லெட்டர்னா எழுதினே இருப்பார். அவருக்கு எழுதுது, இவருக்கு எழுதுது, தெரிஞ்சவங்களுக்கு எழுதுது. அது நானே ஆச்சரியப்படுவேன், எப்படிப்பா இந்த வயதில் கூட அவர் இவ்வளோ கையிலே எழுதி போட்டு வருவார். புரியுங்களா? அதெல்லாம் கிடைச்சதுக்கு எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும் அவங்கெல்லாம். ஒரு பெரிய மகான்கிட்டேருந்து நேரடியாக ஒரு கடித போக்கு அவங்களுக்கு அது அந்த கடிதத்தில் கூட பல விஷயங்களை குறிப்பிடுவார். ஏதாவது இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஹைலைட்டை எழுதிட்டு தான் இந்த புத்தகம் அதெல்லாம் விவரிக்குது அப்படின்னு சொல்லி அதை எழுதி வச்சிருக்காரு. புரியுதுங்களா? அதுலேயே பல தகவல்கள் இருக்கும். ஆனால் இந்த காலம் என்ன பண்ணுறது, அதாவது இதெல்லாம் காலத்துடைய கூத்து தான். இறைவனே நேரில் வந்தால் கூட என்னமோ சொல்லுவாங்களா, அது மாதிரி ஆகிப்போடும் கதை.
அப்போ கூட அவன் வந்து அந்த உண்மையை ஏற்றுக்க மாட்டான். அது புரியுதுங்களா? அதுதான் ஆச்சரியம். இப்படிப்பட்ட ஒரு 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 கடிதம் ஒருத்தரை தேடி வரணும்னா அவர் பூர்வ ஜென்மத்தில் எவ்வளோ புண்ணியம் பண்ணிடணும். அது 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 வந்து என்னன்னு சொல்லுது, அது தேவலோகத்திலேருந்தே அவருடைய உதவிக்காக நாடி வந்த ஒரு கடிதம். ஆனால் அதெல்லாம் படிச்சுட்டு அவங்க சும்மா உட்காந்துட்டாங்க, எந்த அளவுக்கும் அவங்க பண்ணலை. அது அந்த 4 புத்தகம் வெளிவரத்துக்கு அவங்க யாரும் ஆதரவும் கொடுக்கல. அதை ஒரு பெரிய முயற்சியாக எடுத்து போகிறதுக்கு அதான் சொன்னேனுங்களே, அந்த ஆதிசங்கரோட அத்வைத விலாசம். இப்போ இந்த புக்கு படிக்கிறேன் பார்த்தீங்களா, இதை வந்து பேப்பர்லேயே விளம்பரம் பண்ணாங்க, வாங்க யார் யார் அத்வைதை பற்றி எடுத்துன்னு வாங்க நான் எல்லாம் போடுறேன் அப்படின்னு. அப்படி அந்த நூலுக்கு நாங்கள் பல தடவை போய் அந்த சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் சந்தித்து பேசி போட்டுறேன் போட்டுறேன் போட்டுறேன்னா கட்சியில் ஒரு நாள் பார்த்தேன் வீட்டுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க, ஐயா உங்கள் புத்தகம் வந்து பரிசோதிக்க தகுந்ததல்ல அப்படின்னு. என்னத்த சொல்கிறது பாருங்களேன், யாரோ எழுதி கொடுத்தா தான் தள்ள தூக்கி வச்சு ஆடி போட்டான். இந்த மாதிரி இதை இது இது ஒரு பெரிய அதிசயம், அற்புதம். என்னப்பா இதுக்கு மேலே என்னப்பா இருக்குன்னு. சரி, இதெல்லாம் ஏதோ ஒரு காலத்தை ஒட்டி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது பின்னணியில் என்ன மர்மம் இருக்குன்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? அதோட நம்ம விட்டுடலாம் அதை. Deva Pragya is supreme intelligence ranges of Turiya Atitam awakening in Brahman. அதாவது பிரம்மனுடைய ஒரு எழுச்சி பிரம்மனுடைய பேரறிவில் போய் எழுச்சி காண்றதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அதுதான்ப்பா தேவ பிரக்யை என்பது. தெய்வ பிரக்யை ஒருத்தன் அடையணும்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அது அந்த நிலையை தொட்டவன் தான்ப்பா துரியம் அல்லப்பா, துரியத்துக்கு அடுத்து வரக்கூடிய துரிய அதீதம் என்கின்ற நிலைக்குள்ள அப்படிப்பட்ட சக்திகள்லாம் அந்த தேவ பிரக்ஞை என்கின்ற நிலையை நீ தரித்து கொள்ளும்போது அது உன்னை சூழ்ந்து வந்து ஆட்கொள்ள தொடங்கி விடுகிறது. தேவ மகத்தியம் is all behind it all, Aradhana மகத்தியம் so to say. அதுதான்ப்பா, அது என்ன சொல்ல, தேவ மகத்தியம்பா. அதாவது தேவ மகத்தியம்னா அதுக்கு ஈடு இணையே இல்லைப்பா. இதெல்லாம் அமர்கவி விரும்பி வரல, அது இறைவனா மேலே வரவங்க அந்த பரிசுகளை அள்ளி கொடுத்து கொடுத்து திக்குமுக்காட பண்ணுறான் நம்மளை. அதாவது நம்ம என்னதான் நமக்கு இவ்வளோ கொடுத்தா போதும்பான்னா கூட விடுறதில்ல. அது எங்கேயோ ஒரு லெவல் ஆச்சரியப்படுற அளவுக்கு பல மகான்களே பல மகரிஷிங்களே வியந்து பார்க்கக்கூடிய தெய்வ சுரூபங்களே வியந்து பார்த்துருக்கு. பா இவருக்கு போய் இவ்வளோ இது எப்படிப்பா அந்த பேரருள் பரமாத்மா வந்து ஆட்கொண்டு அருள் புரிஞ்சது. அதுதான்ப்பா ரொம்ப முக்கியம், புரியுங்களா? இது வந்து அமர்கவியோட சொந்த முயற்சின்னு எதுவும் கிடையாது. அவர் இறைவனுடைய திருவடியை சரணடைஞ்சு அமைதியாயிட்டார். ஏதோ நமக்கு இந்த அறிவு ஞானம் வந்து இறைவனுடைய கருணையினால கிடைச்சது, அறிவு பிரகாசம் ஆச்சு. அதிலே பேரறிவு கூறிய நிலைகள்லாம் இருக்குது, பேரானந்த நிலைகள்லாம் இருக்குது. அது தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க உள்ளம் வந்து உவகையில் கூத்தாடுது. அப்படி இருக்கும். அதை விட்டுட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணுற இறைவன் மேலே மேலே தூக்கிட்டு போகிறார், மற்றவங்களோட மேல்கட்ட நிலைக்கு தூக்கிட்டு போகிறார். அதுதான் ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு அனுபவம். Aproksha Jnana lead to self guidance in the divine is in self address. இந்த அப்ரோக்ஷ ஞானம்ன்றதுக்குள்ளே நீ நுழைஞ்சிட்டேன்னா புரியுங்களா, அது உன்னை வந்து சுய உதவிகள், அதாவது ஆன்மீகத்தில் என்னென்ன யோக சித்திகளை எப்படி தக்க வச்சுக்கணும், அதை அடையக்கூடிய வழிகள் என்ன, நீ எந்த மாதிரியான அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் அல்லது பயிற்சி முறைகளை பின்பற்ற வேண்டும், எவ்வளோ காலம் அதுக்கு பிடிக்கும், எப்படி அடைவ அப்படின்ற அந்த செல்ஃப் கைடன்ஸ் இருக்கு இல்லையா, அது அனைத்தும் அதில் கிடைச்சிது. அப்ரோக்ஷ ஞானத்தில் கிடைச்சிருப்பா. அப்ரோக்ஷ ஞானம் வந்தால் உனக்கு அப்ரோக்ஷ ஞானம் கிடைச்சா என்ன சார் லாபம்னா இதுதான்ப்பா, உனக்கு வந்து அந்த சுய உதவின்றது கிடைச்சிரும்பா. நீ எப்படி இதெல்லாம் கடந்து போக வேண்டும், எத்தனை வருடங்கள் முயற்சி பண்ண வேண்டும், அத்தனை வருடங்களுக்குள்ள படிப்படியாக என்னென்ன மாறுதல்கள் நடக்கும் அப்படின்ற தகவல்லாம் அதில் வந்துடும். Amarakavi is inspired that way over his four research. அப்படிதான்ப்பா அமரகவிக்கு இந்த 4 கிரந்தங்களும் அப்படிதான்ப்பா. முதல்ல ஒரு கிரந்தம் எழுதினார், அதனுடைய தூண்டுதலை இன்னொன்று எழுதினார், அப்படியே தூண்டி தூண்டி 4 கிரந்தம் வரைக்கும் அதை எழுத வச்சிச்சு. சரிங்களா? இதான் சொல்கிறார். Kundalini, the mysticism of self transcendence, activates Brahma Upadesam right through Chit Prakasha Nishtai. அதான்ப்பா இந்த இது பிரம்ம உபதேசம் இருக்கு இல்லைங்களா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதான்ப்பா உன்னுடைய உடலில் குண்டலினியோடைய எழுச்சியை காண்றது. குண்டலினியோட எழுச்சியை காணலன்னா அது புதிர் நிறைந்ததுப்பா. செல்ஃப் டிரான்சண்டன்ஸ்ன்றார். அதாவது அந்த ஆழ்நிலையில பல மர்மங்கள் புதைந்து இருக்கு. அந்த குண்டலினியோட மகாசக்தியுடைய அந்த எழுச்சிகள்லாம் அதில் தான் இருக்குது. அங்கே அது கடைசியில் உன்னை எங்கே கொண்டு போய் விடுதுன்னா சித் பிரகாச நிஷ்டையில் கொண்டு போய் விடுதுப்பா. குண்டலினியோட எழுச்சி இப்போ புரிஞ்சுக்கினீங்களா? இவங்கெல்லாம் குண்டலினி எழுச்சின்னா எது எதையோ சொல்லின்னு இருக்காங்க. அதுக்குள்ளெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறதில்ல. ஏன்னா அது பல பேருக்கு பல விதமாக புரியும். நான் பல விதமாக நினச்சிப்பாங்க, தப்பு தப்பாக நினைக்கிறது கூட வாய்ப்பு, என்னப்பா இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு கூட நினைக்க தோணும். ஆகையினால அந்த ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டுக்கு நம்ம போக தேவையில்லை. இருக்கிற விஷயம் என்னன்றதை விளக்கிட்டு போவோம். சரிங்களா? என்ன சொல்ல வர்றாருன்னாப்பா, குண்டலினி சக்திக்குள்ளே நீ எழுச்சி கண்டுட்டேன்னா அது மாபெரும் சக்திப்பா. அது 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 அந்த சக்தி உனக்கு கிடைச்சாதான் நீ சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அனுபவங்களெல்லாம் நீ பண்ண முடியும். அப்போனா அதெல்லாம் எங்கே சார் பண்ண, மூலாதாரத்துலையா அப்படின்னு கேட்டால் இல்லைப்பா, அங்கே பண்ணால் நீ ஏமாந்து போயிடுவப்பா, அங்கெல்லாம் நீ போய் அந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்கூடாதுப்பா. உனக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரே யோகம்னாலே பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட பாதுகாப்பு நம்ம உடம்புலேயே அளிக்கக்கூடிய ஒரே ஒரு இடம்னா நாபி தான். அந்த நாபியும் தொப்புள் பகுதியும் தான் மனிதனுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் யோகத்தில் அள்ளித்தரத்துக்கு ரெடியாக இருக்குது. நீ அது வழியாக போனால் தான் குண்டலினியை பிடிக்கலாம். குண்டலினியை பிடிச்சானா சித் பிரகாச நிஷ்டை வரைக்கும் போகலாம். அதுதான்ப்பா சோடசாட்சரி சித்தி அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீவித்யில அதை வந்து சோடசாட்சரி சித்தி அப்படின்னா மகா சோடசி, சோடசி மந்திரங்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி அதனுடைய மந்திர பலத்துக்குரிய அதுக்கு சரிசமமான நிலை நீ தொட்டு விடுவாய். So to say, Kundalini signifies generative phases to Aparoksha Jnana premises. ஓ, அந்த குண்டலினியோட முக்கியத்துவமே அதில் தான் அடங்கியிருக்கு. நீ குண்டலினியோட எழுச்சியை படிப்படியாக மேலே காணணும். அதில் குண்டலினிலே அமரகவி பல பதிவுகளில் சொல்லியிருக்கார். அதாவது விஸ்வ குண்டலினி, குல குண்டலினி, இப்படி பலவிதமான குண்டலினியோட அமைப்பு முறையை பற்றி விளக்கியிருக்கார். அப்போ அதில் இந்த குண்டலினி நிலைக்குள்ளே நீ போயிட்டேன்னா அப்ரோக்ஷக ஞானம் வரைக்கும் போகலாம்பா. அது துரியா இன்டெலிஜென்ஸ் அதுதான்பா. இதெல்லாம் ஒரே ட்ராக்ல இருக்கக்கூடியது. அதாவது அப்ரோக்ஷ ஞானம், துரியா இன்டெலிஜென்ஸு, kevala kumbhaka சித்தி, அதே மாதிரி சோடசாட்சரி சித்தி, தேவ ஆராதனை மகத்துவம், இதெல்லாம் அந்த ஒரு ஸ்டெப்பை நீ ஃபாலோ பண்ணின்னு போனாலே அடுத்தடுத்து எந்தெந்த நிலைகளுக்குள்ள நம்ம முன்னேறி போக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான தெய்வீக அனுபவங்களை அது அள்ளித்தர ஆரம்பிச்சிடும். Self mastery of the powers of nature that generate the earthly bear of its newborn mark kevala kumbhaka siddhi அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த new பார்ன் தாய் கர்ப்பத்தில் 10 மாதம் இந்த சிசு உடல் வளர்ச்சியை பெறுது. அப்படி உடல் வளர்ச்சியை பெற்று பூஸ்பரிசம் அப்படின்னா இந்த பூமியோடைய ஒரு ஸ்பரிசத்தை பெறுகிறது. பூமியோட ஸ்பரிசம் என்பது என்ன? அதுதான்ப்பா இந்த பூமிக்குன்னு இருக்கக்கூடிய பூதாகாசம் என்கின்ற காந்த சக்தி ஆற்றல். அது மட்டும் இல்லைப்பா, அதுக்கிட்ட மூச்சு இருக்குப்பா. மூச்சு வழியாக அக்னி இருக்குது, அக்னி வழியாக நினைவு இருக்குது. மெமரி தான் நினைவு. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நினைவு மண்டலம்னா என்னென்னா உன்னுடைய மெமரிப்பா. கடந்த கால இதெல்லாம் நீ ஞாபகத்தில் வச்சுன்னு இருக்கல, அதுதான் பாங்க, புரியுதுங்களா? மெமரி இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த பிறந்த குழந்தையானது new பார்ன் பேபி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து அந்த kevala kumbhakam அப்படின்ற நிலையில தான்ப்பா அது எடுத்தெடுப்பில் அதுக்கு பன்னெண்டுங்க சுவாச ஓட்டம்லாம் வந்துடுறது இல்லை. அது படிப்படியாக வளர்ந்த பிறகு தான் அது முழுமையாக பூமியில் தன்னை நிலைநிறுத்தி போகும்போது தான் அந்த பன்னெண்டங்க சுவாசம்லாம் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த தாய் கர்ப்பத்தை விட்டு ஃப்ரெஷ்ஷாக பூமிக்கு வந்தது பார்த்தீங்களா, அப்போது அதனுடைய நிலை என்பது kevala kumbhakam அப்படின்ற ஒரு நிலையில் அது இருக்குப்பா அப்படி சொல்கிறார். அதனால தான் எல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, புதிதாக குழந்தை யார் வீட்டிலே பிறந்தா போய் உடனே போய் பார்த்துட்டு வாங்கப்பான்னுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த புனிதத்தன்மையும் தெய்வீகமும் அது எந்த குழந்தையா வேணா இருக்கட்டும், பிறந்த குழந்தைய பார்க்கறதே ஒரு பெரிய வரப்பிரசாதம், புரியுங்களா? அது யோகத்துக்குரிய நிலையில் அது இருக்குது. ஆனால் படிப்படியாக அது மாறி போகுது, இது வேறு விஷயம். நீ யோகத்தில் எப்படி இருக்கணுன்றதை அது காட்டுது இல்லையா, அதுதான்ப்பா பெரியது. அது எப்பவுமே நீங்கள் பிறந்த குழந்தைய பாருங்கள், அது ஓய்வில் தான் இருக்கும். அதுக்கு சுவாச ஓட்டம்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். கண்ணில் வந்து பார்வையே இருக்காது, புரியுங்களா? 4-5 மாதம் ஆனதுக்கு அப்புறம் தான் பார்வையெல்லாம் வர ஆரம்பிக்கும். இன்னும் அது வந்து அதே அந்த டிவைன் தாட்லேயே அது உட்காந்துன்னு இருக்கும், வேறு எந்த எண்ணங்களும் அதுக்கு இருக்காது. அதனால தான் அது நிறைய ஓய்வு எடுத்துக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 18 மணி நேரம் அப்படி வரைக்கும் தூங்கும். அப்பப்போ கண் முழிச்சு பார்க்கும், அப்புறம் தூங்கிடும், புரியுதா? கண்ணில் பார்வை இருந்தால் தானே அது பார்க்க போகுது, எதுவுமே பார்க்காது, பார்வையே இருக்காது குழந்தைக்கு. அதெல்லாம் என்ன பண்ணுன்னா, அதுதான் நம்ம யோகத்தில் வலியுறுத்தி சொல்லக்கூடிய kevala kumbhakam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான நிலையில் அந்த குழந்தை இருந்ததுப்பா. அந்த குழந்தைய விடுங்க, நம்மெல்லாம் பூமியில் பிறந்தோம் இல்லையா, நம்மெல்லாம் தாய் கர்ப்பத்தில் விட்டு வெளியில் வந்தோம் இல்லையா, நமக்குள்ளே இருக்கிற அனைவரும் ஆகட்டும், இல்லை எல்லாருமே ஆகட்டும், எல்லாரும் தாய் கர்ப்பத்தின் வழியாக தான் நம்ம பூமியில் பிறந்தோம். அப்போது நம்ம பூமியில் பிறக்கும் பொழுது அந்த முதல் 4 மாதம் வந்து தெய்வீகத்துக்குரிய நிலையில் தான் நம்ம இருந்திருக்கோம். அப்புறமா தான் படிப்படியாக அது எல்லாமா மாற்றம் கண்டமைக்குது. It is to breathe life principle of physical system away from its mortal stay on earth. அதாவது அது எப்படி கேட்டிங்கன்னா, அந்த கேவல கும்பகம்னா it is to breathe life principle, அதாவது உன்னுடைய உயிர் மூச்சின் வசமாகவே நீ அங்கே பாதுகாக்கப்படுற. கேவல கும்பகத்தில் என்னப்பா நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் உன்னை வந்து இந்த சுவாசம் முழுமையாக எடுத்து கபலீகரம் பண்ணலை. ஒன்று நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, சுவாசம் குழந்தை எடுக்க ஆரம்பிக்கும் போது, அதாவது அதுக்கு முன்னாடி சுவாசம் பன்னெண்டங்கம் சுவாசம் வரத்துக்கு முன்னாடி அந்த குழந்தையினுடைய மேனி இருக்கு இல்லையா, அது பஞ்சு போல இருக்கும், பூ போல இருக்கும், கொழ கொழ கொழன்னு இருக்கும், புரியுதுங்களா? எப்போ அது சுவாசத்தை எடுக்குது பார்த்தீங்களா, பன்னெண்டங்கம் சுவாசத்தை வரும்போது பாருங்கள், இந்த மூச்சு தான் அதை கெட்டிப்படுத்துது, உடலை வந்து வலுவேற்றுது. இப்போ தெரிஞ்சுக்கோங்க, இதுலேருந்து தெரிஞ்சுக்கிற உண்மை என்ன, நீ தம் கட்டி மூச்சை பிடிச்சன்னா உன் உடல் வந்து வலிமையை பெறும். இது நமக்கு குழந்தையிலே இந்த அனுபவம் இருந்திருக்கு. ஒவ்வொரு மனிதனும் பூமியில் பிறக்கும் பொழுது அவன் 12 அங்குல சுவாசத்தை எடுக்கிறான் இல்லையா, 6 மாதம் முடிஞ்ச பிறகு அவன் எடுக்க ஆரம்பிச்சிருவான். அவன் அந்த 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 வேகம் வர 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 பார்த்தா குழந்தை நடக்கும்போது தவழும் பார்த்தா உடல் கெட்டி ஆகிடும். ஏன்னா உன் உடலை கெட்டி வலுவாக கெட்டிப்படுத்துறதே இந்த தம் கட்டுற நிகழ்ச்சி தான், புரியுங்களா? அந்த வாயு தான் உன்னை வந்து கெட்டிப்படுத்துது. ஆகையினால நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நீ மூச்சை பிடிச்சா உடல் தான் நீ பாதுகாக்க முடியுமே தவிர உயிரை கோட்டை விட்டுருவ. இதுதான் இங்கே சொல்ல ஒரு விஷயம். So much is in Amarakavi's Taponishta whilst to advancing life in cosmic charge. இப்படி தான் அமரகவி தபோனிஷ்டை, அதாவது சகஜனிஷ்டை, எப்படி பலனிஷ்டை, பிரம்மனிஷ்டையெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதில் தபோனிஷ்டைன்னு ஒரு நிலை இருப்பா. அந்த தபோனிஷ்டைன்ற நிலையில் அமரகவி இப்படி தான்ப்பா அவர் வந்து இந்த 12 அங்குல சுவாசத்தினுடைய செயல்களை முழுமையாக வெற்றி கண்டுவிட்டு அந்த kevala kumbhakam அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவகதி தேவகதி இரண்டிலும் மாறி மாறி நிற்கக்கூடிய ஒரு அற்புத சாதனையை அவர் படைத்திட்டார். It is a mystic knowing all to itself. அதெல்லாம் மிஸ்டிக், அதாவது நீ அங்கே எப்படி புரிஞ்சுக்கிற என்பதே ஒரு பெரிய புதிர் தான். நீ எப்படிப்பா இந்த தெய்வீக அனுபவங்கள்லாம் அங்கே யாராவது உட்காந்து உனக்குன்னா கிளாஸ் எடுத்து சொல்லித்தராங்களா, இல்லை ஏபிசிடின்னு ஒன்றா வரிசை முறைப்படுத்த சொல்கிறாங்களா? ஆனாலும் அந்த விஷயங்கள்லாம் உன் மனதில் அற்புதமாக தெளிவு கண்டுபிடிக்கிறதுப்பா. நீ எப்படியோ புரிஞ்சுக்கிறது, அதுக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்னு சொல்கிறார். It is a mystic knowing all to itself as thought silences to the core of the phenomenal. எப்போ உன்னுடைய மனம் இந்த புலன்கள சலனத்திலிருந்து ஓய்வு நிலை, மன ஓய்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தற்காலிக நிலையை எட்டி பிடிக்குதோ, அப்போது இந்த இயற்கையினுடைய புதிர் நிறைந்த பலவிதமான மர்மங்களெல்லாம் நீ எப்படியோ அதை கண்டுபிடிச்சி உன் மைண்டில் தக்க வச்சுக்கிறப்பா அப்படி சொல்கிறது. As the communicative intelligence to Brahma Upadesam. So அதில் ஆழமாக போனேன்னா அடுத்து வரக்கூடியது பிரம்ம உபதேசம். பிரம்ம உபதேசம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வீக ஞானம் வந்து உன்னிடத்தில் நிரந்தரமாக குடிக்கொள்ள தொடங்கிவிடும். அதுதான் பிரம்ம உபதேசம் என்பது. அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.